பேசியே மற்றவங்களை கவர்றதுல கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களை எளிதாக சொல்லிடலாங்க. அறிவுங்கிறது சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப விசுவாசமானவங்களும் சரிதான், ஏமாத்துற குணம் கிடையாது, சுதந்திரமா இருக்க விரும்புவாங்க. பெரும்பாலும் இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயம்னா ரசிச்சு கேட்பாங்கன்னு சொல்லலாங்க. ஒரு டிவிலேயே நிகழ்ச்சி பார்க்குறாங்கன்னா கூட இந்த பட்டிமன்றம், இந்த செய்தி சேனல், இந்த பேசுகிற ஷோனா இவங்க விரும்பி அதிகம் கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நண்பர்கள்ங்கிறது இவங்களுக்கு அதிகம் நல்ல ஒரு உறவு முறை வச்சிருக்கக்கூடியவங்க நண்பர்கள் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களை எளிதாக சொல்லிடலாம். குடும்பத்திலையும் சரி, சொந்த பந்தத்துலையும் சரி, நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் கலந்துக்குவாங்க. தன்னுடைய பங்கை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுல இவங்க பெரும்பாலும் சிறப்பானவங்க தாங்க. அதே மாதிரி இந்த வெடுக்கெல்லாம் பேச மாட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் இனிமையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்கன்னு சொல்றாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ரொம்ப யதார்த்தமாக வாழ தெரிஞ்சவங்க, நிதானமாக யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. காடு மேடெல்லாம் சுற்றி தெரியும் தான் ஆசை. ரொம்ப அட்வென்ச்சர்ஸ் விரும்பி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனால் எப்பயும் சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய பாதிப்பு இல்லாமலாம் இல்லை. உடம்புலையும் சரி மனசுலையும் சரி நிறைய பாதிப்பு நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று போனால் ஒன்றுங்கிறது உங்கள் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் மனோ தைரியத்தை நீங்கள் கைவிட்டதில்லை. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் தான் அந்த நேரம் நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த வரக்கூடிய நாட்களில் நல்ல மாற்றம் தாங்க. நிறைய விஷயங்கள் துணிச்சலா நீங்கள் முடிவெடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கோபத்தை மட்டும் இந்த நேரம் குறைச்சிக்க பாருங்க. கோபத்தையும் வெறுப்பையும் முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் சகிச்சுக்கிட்டு தான் இருந்தாகணும். ஏன்னா இந்த விஷயத்தால தான் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குதே தவிர மற்றபடி தொழில் வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் அதில் எந்த பாதிப்புமே இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாமே பணம் எல்லாமே சம்பாரிச்சிருப்பீங்க, சிக்கனமாக இருந்திருப்பீங்க. ஆனால் பணம் காசு பணம் எங்கே போகுதுன்னே தெரிஞ்சிருக்காது, சேமிக்க முடிஞ்சிருக்காது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சுட்டு பின்னாடி நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான கிரக அமைப்பு தான். அப்படி பார்க்குறப்ப மிதுன ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்துல இந்த வழிபாடு செய்யறது நல்லதுதான் சொல்லப்படுது. அப்படி நீங்க எந்த வழிபாட்டை செய்யணும், இதையுமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உங்க ராசிநாதனான புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல நேரம் இருக்கிறாங்க. அவரோட பலம் பெற்ற சுக்கிரன் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தரணும்னா, குடும்பத்துல இதுக்கு முன்னாடி பெரியவங்க குழந்தைகள் வழியில வந்த பிரச்சனைங்கிறது நீங்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே குடும்பத்துல நீங்க ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா அதுக்கு வேற விதமா பதிலுங்கிறது இருந்திருக்கும். நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகள் வழியிலுமே சம்பந்தம் இல்லாத பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில ஒரு பக்கம் பிரச்சனை, சொத்தால பிரச்சனை, சொந்த பந்தத்தால ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் வழியில போதா குறைக்கு பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். அதனால நிறைய விஷயங்களை கொஞ்சம் மனசுல சங்கடப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த நிலைமையில இருந்து நீங்க விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளால் இனி தொல்லை இல்லை, பெரியவங்களாலையும் தொல்லை இல்லை. எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. ரொம்ப நாளா நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து நின்று இருப்பீங்க. அதை செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பத்துக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஏன்னா மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் ஒரு ராசிக்கு உச்சம் பெறக்கூடிய அமைப்பு இந்த நேரம் எப்படின்னு பாத்தீங்கன்னா வருமானத்துல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்னாடி விட இந்த நேரம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அதிகப்படியான வருமானம் கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஆனா ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். தசா புத்தி பலம் இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த நேரம் கொஞ்சம் கடன் பிரச்சனை அதிகமா இருக்குங்க. நீங்க கடன், அதாவது கைமாத்தா பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். இந்த நேரம் நீங்க இதுலதான் கவனமே கொடுக்கணும். உங்களால முடிஞ்சா இருக்கிறத வச்சு சமாளிக்க முடிஞ்சா அதை செய்ய பாருங்க. மேலுமே நீங்க கடன் வாங்குறது வேண்டாம். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல வேற சுப செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். வீட்டுல சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுக்கான பண தேவை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் பிரச்சனை தருங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. அதனாலதான் கோபப்படுறது வேண்டாம். கொஞ்சம் கோபப்படுறது, வார்த்தை விடுறது இந்த நேரம் நீங்க தவிர்த்துட்டாலே சிறப்பா இருக்குது. உங்க ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய வாரங்கள் இருந்து குறிப்பா உத்தியோகத்துல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். வேலை விஷயமா ஒரு மாற்றம், இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கும், பதவி மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதனால வேலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயத்துல இந்த நேரம் ஒரு திருப்பம் உண்டாகுங்க. குழந்தைகளோட எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயமாவும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பா இருக்குது. அரசு வழியில முயற்சி செய்றீங்கன்னா இந்த நேரம் கண்டிப்பா அதுல எந்த பாதிப்புமே இல்லை. அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா நடந்து முடிக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட அமைப்பு உங்க ராசிக்கு 6, 11 இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் அவர் சப்தம ஸ்தானத்துக்கு வர்றப்ப இந்த 20ஆம் தேதிக்கு மேல இடம் மாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை நீங்கும். சகோதர வகையில நீங்க சந்திச்ச மனஸ்தாபம் நீங்கும். கல்யாண முயற்சி செஞ்சீங்கன்னா கூட அது சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பூமி, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல பலன் தரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம், இந்த தமிழ் மாதத்துல 20ஆம் தேதிக்கு பின்னாடி உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியே புதன் பகவான் வர்ற அமைப்புங்கிறது யோகம்தான். நிறைஞ்ச தன லாபம் தரக்கூடிய விதத்துல நிறைய வாய்ப்பு வீடு தேடி வரும். நண்பர்கள் வகையில இந்த நேரம் புதுசா நண்பர்கள் கிடைப்பாங்க. பிரபலமானவங்களுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதனால பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லபடியா நடக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க எடுக்கிற முயற்சிக்கு ஏதாவது ஒரு வகையில ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். பொதுவா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு வேலையிலுமே பொறுப்பு கிடைக்கக்கூடிய நேரம் தான். வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அந்த காலகட்டங்கள்ல பண வருமானம் சிறப்பா இருக்குது.
வேலையிலுமே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணவர்களுக்கு இந்த நேரம் அற்புதமா இருக்குது. பெற்றவங்களுடைய ஆதரவு, ஆசிரியருடைய ஆதரவு எல்லாமே சிறப்பா இருக்கிறதால கல்வி நிலையில உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. பெண்களா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. பல நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி மிதுன ராசி பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் இதுக்கு முன்னாடி சிக்கலை கொடுத்துருக்கும். என்னதான் குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை கணவன் மனைவி இருந்தாலும் கொஞ்சம் அந்யோன்யங்கிறது இருந்திருக்காது. நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அந்த தன்மை நீங்குதுன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் சந்திச்ச பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்கு. குலதெய்வங்கிறது உங்களோட இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது 10ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்குமே எப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வங்கிறது வாசம் செய்யக்கூடிய அமைப்பு. அதனால குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. தொடர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் உண்டாகும். கடன் வாங்கியாவது வீடு கட்டக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய மருத்துவ சிகிச்சைங்கிறது கொஞ்சம் எடுத்திருப்பீங்க. உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு கொடுத்துருக்கோம். அந்த நிலைமையில நீங்க எந்த சிகிச்சை எடுக்கிறீங்களோ அதுக்கு எல்லாமே ஒரு நல்ல வைத்தியங்கிறது கிடைக்கும். நோய் மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த காலத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்பு, சொந்த வேலை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்படுங்க. ஆனா உனக்கு கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். இருந்தாலும் இறுதியில நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா ஒரு 70% நன்மை கிடைக்கக்கூடிய யோகமா தான் அமைஞ்சிருக்கு. வேலை, பணம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த 20ஆம் தேதி வரைக்குமே நல்லபடியா இருக்கக்கூடிய நேரம் தான். குரு பகவான் ராசிக்குள்ள வக்கரகதியில வரதால இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல வரனா வரக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே திருமண வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறையாவே சொல்லிட்டு போயிருப்பாங்க. நிறைய வரன் வீடு வாசப்படி வரைக்கும் வந்து விலகி போயிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த நேரத்துல அந்த மாதிரியான மாற்றம் இல்லை. திருமண வரன் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா அமையக்கூடிய யோகம் உண்டு. 2 வருமானம் தரக்கூடிய யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா விட்டதை பிடிக்கக்கூடிய அமைப்பு தான். சனியும் வக்ர நிவர்த்தி ஆகிறதால முழுக்க முழுக்க நீ வரக்கூடிய நாட்கள்ல நல்ல பலன் தரக்கூடிய யோகம் தான். சனி ஜாதகத்துல வக்கரமா இருந்தாதான் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே சுப செலவா மாத்திக்க பாருங்க. அதே மாதிரி வக்கரமா இல்லைன்னா வருமானம், திடீர் பண வரவு, அதிர்ஷ்ட வாய்ப்பு, தந்தை மூலமா உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆனா இந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மிதுன ராசி அன்பர்கள் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்குமே கடன் வாங்குறதை நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. கோபமா பேசுறதையோ வார்த்தை விடுறதையோ தவிர்த்துட்டாலுமே குடும்பத்திலையும் சரி வெளியிடத்துலையும் சரி சிறப்பு தான். நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் துணிச்சல், தன்னம்பிக்கை சிறப்பா இருக்குது. எதையுமே மன்னிப்போம் மறப்போங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. எதிரியா இருந்தா கூட இந்த நேரம் மன்னிச்சு விட்டுருவீங்க. வியாபாரம் தொழில எந்த பிரச்சனையும் இல்லை. செய்யக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. இழுபறியா இருந்த விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமா முடியும். பொன்பொருள் சேர்க்கையிலையும் பாதிப்பு இல்லை. வாகன யோகம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான். வேலையிலுமே இந்த நேரம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் நிறைய பேர் உங்களுக்கு யாரெல்லாம் எதிர்பார்ந்தாங்களோ அவங்க எல்லாமே சமாதானம் பேச வருவாங்க. நிறைய விஷயங்களை பயந்துருப்பீங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ. ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். தொழில் வியாபாரத்துல லாபம் காத்திருக்குது. அரசு வழி முயற்சி வெற்றியாகும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதா சொல்லலாங்க. சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அற்புதம் தான். பல நெருக்கடியிலிருந்து விடுபட போறீங்கன்னு சொல்லலாம். சொந்த பந்த மத்தியிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாக்குஸ்தானத்துல குருவோட அமைப்பு பொறுத்த வரைக்கும் இருக்கிறதால இந்த நேரம் ஒரு பக்கம் உழைப்பு, இன்னொரு பக்கம் வருமானம், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலுமே சொத்து சேரும். குடும்பத்துல நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பாதிப்பு நீங்குது. தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தடப்பட்ட வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகம்தான். அரசு வழி முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப வாழ்க்கையிலுமே எந்த பிரச்சனையும் இல்லை. எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டு கவனம் கொடுத்தீங்கன்னா பல விஷயங்களை ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.